Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic தமிழ் சொல். சொல் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ஓர் எழுத்தோ அல்லது பல எழுத்துக்களோ சேர்ந்து பொருள் தந்தால் அது சொல்லாகும். சொல், பெயர் சொல், வினை சொல் என இரு வகைப்படும். ஒரு எழுத்தோ இல்லை பல எழுத்துக்களோ சேர்ந்தது தான் சொல். இப்போ சொல்லே வந்து இரண்டு வகை சொல்கிறாங்க. ஒன்று பெயர் சொல், இன்னொன்று வினைச்சொல். இப்போ சொல்ல வந்து ஓரெழுத்து சொற்கள் இருக்குது, ஈர் எழுத்து சொற்கள் இருக்குது, மூன்று எழுத்து சொற்கள் இருக்குது. ஓர் எழுத்து சொற்கள்னால் நம்ம எதை சொல்லுவோம்னா ஆ, பூ, பா, தை, வை. இப்போ ஆனா என்ன? பசுவை குறிக்குது. பூ மலரை குறிக்குது. பா பாடல், தை மாதம், வை வைத்தல். ஈரெழுத்து சொற்கள்னா கண், நாள், மீன், வால், தலை. மூன்று எழுத்து சொற்கள்னா இங்கே பாருங்கள், ரெண்டு எழுத்து தான் இருக்குது. இங்கே மூன்று எழுத்து பாருங்கள், மூன்று எழுத்துக்கள் இருக்குது. ப, ழ, இம் பழம், தவம், உணவு, அகல், படகு. ஓரெழுத்து சொற்கள், ஈரெழுத்து சொற்கள், மூன்று எழுத்து சொற்கள் எடுத்துக்காட்டுக்காக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? இப்போது எப்படி தனித்தனியாக பிரித்து எழுதுறாங்க பாருங்கள். எழுத்துக்களை தனியாக தனியே பிரித்து எழுதுக. இப்போ பொம்மை இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு புரிஞ்சால் மட்டும்தான் இது பண்ண முடியும். போ அப்படின்றது ஒரு வார்த்தை, இம் மை, அதை தான் வந்து இங்கே ஐஃபன் போட்டு காமிச்சிருக்காங்க பாருங்கள். பொம்மை எப்படி பிரித்து எழுதியிருக்காங்க பாருங்கள். குதிரை, கு அப்படின்றது ஒரு எழுத்து, தீன்ற ஒரு எழுத்து, ரை அப்படின்றது ஒரு எழுத்து. குதிரை. வௌவால், இதில் மூன்று எழுத்துக்கள், வௌ வா இல் வௌவால். சூரியன், சு ரி ய இன். பேருந்து, பே ரு இந்து பேருந்து. எறும்பு, ஏ ரு இம்பு. மாம்பழம், மா இம் ப ழ இம் மாம்பழம். பம்பரம், ப இம் ப ர இம் பம்பரம். பாகற்காய், பா க இர் கா இ பாகற்காய். புத்தகம், பு இ த க இம் புத்தகம். தொலைபேசி, தோ லை பே சி தொலைபேசி. வெண்ணெய், வே இன் நே இ வெண்ணெய். காரணம், கா ர ந இம் காரணம். சொந்தம், சோ இன் த இம் சொந்தம். தோட்டம், தோ இட் ட இம் தோட்டம். விளையாடு, வி லை யா டு விளையாடு. வாழை மரம், வா ழை வாழை ம ர இம் மரம். விருந்தினர், வி ரு இன் தி ந இர் விருந்தினர். பனைமரம், ப நை பனை ம ர இம் மரம். நீலவானம், நீ ல வா ந இம் நீலவானம். தாய்மொழி, தா இ தாய் மொழி மொழி. செந்தமிழ், சே இன் த மி இழ் செந்தமிழ்.
பாத்திரம், பா இத் தி ர இம் பாத்திரம். நட்சத்திரம், நா இட் ச இத் தி ர இம் நட்சத்திரம். ஓகே, இன்றைக்கி என்ன நம்ம டாபிக் பார்த்தோம்? சொல். சொல்லு வந்து எழுத்தோ ஒரு எழுத்தோ பல எழுத்தோ சேர்ந்தது தான் சொல்லு. அதில் என்னென்ன இருக்குது? பெயர் சொல், வினை சொல்னு ரெண்டு வகை இருக்குது. இப்போது ஒரு எழுத்து சொற்கள், ஈர் எழுத்து சொற்கள், மூன்று எழுத்து சொற்கள் பார்த்தோம். எழுத்துக்களை எப்படி தனியாக பிரித்து எழுதுறதுன்னு பார்த்தோம். ஓகே சில்ட்ரன், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.